அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். கர்வம் கொள்ளக்கூடாது, மற்றவர்களை குறைவாக எடை போடக்கூடாது என்பதற்கு சில நிகழ்வுகள். இது கதைகளா நடந்தவையா அது அல்ல வினா. ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு செய்தி தெரிகிறது. பலவும் கற்ற ஒரு பண்டிதர் வருகிறார். மிகுந்த வெயில். ஒரு மரத்தடியில் அமர்கிறார். எதிரே ஒரு சிறுவன் கையில் கோலுடன் ஆடு மாடு மேய்க்கிறான். இவரால் சும்மா இருக்க முடியவில்லை. அவனை அழைத்தார். இங்கே வா தம்பி, உனக்கு உயிரெழுத்து தெரியுமா, மெய்யெழுத்து தெரியுமா என ஏளனத்துடன் கேட்டார். இன்னும் பலவாறு கேட்டார். சாமி, எனக்கு தெரிந்தது எல்லாம் ஒரே எழுத்துதான். அப்படியா, அந்த எழுத்தை எழுது. அவன் கோலால் தரையில் கிறுக்க, இது என்ன எழுத்து என்றான். சாமி, கோலால் எழுதிய எழுத்து கோல் எழுத்து, இது கூட தெரியாதா சாமி உங்களுக்கு என்றான். நான் ஆடு மாடுகளை விட்டுவிட்டு மரத்தடியில் அமர்ந்து இந்த கோலினால் பூக்கள் வரைவேன், பறவைகள் வரைவேன், விலங்குகள் வரைவேன், இயற்கை காட்சிகளை வரைவேன். ஆனால் கோல் ஒன்றுதான். ஆனால் இந்த கோலினால் நான் பலவும் எழுதுவேன் என்றான். வெட்கி தலை குனிந்தார் பண்டிதர். ஒரு முறை ஔவை கால்நடையாக வருகிறார். நல்ல வெயில், பசி, தாகம் இரண்டும் சேர்ந்து கொள்ள ஒரு நாவல் மரத்தடியில் அமர்கிறார். இன்றும் ஒரு மரம் கள்ளழகர் கோயில் போகும் வழியில் உள்ளது. அதுதான் அந்த மரம் என்கிறார்கள். மரத்தின் மேலே ஒரு ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன். பாட்டி, பசிக்கிறதா? பழம் பறித்து போடட்டுமா? சரி போடு. பாட்டி, சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா? இப்படி இரண்டு விதம் இருக்கிறதா? அதை எப்படி இந்த ஆடு மாடு மேய்க்கும் சிறுவனிடம் கேட்பது? நாம் கற்ற புலமைக்கு இது அழகா? கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று சொன்ன ஔவைக்கே குழப்பம். தன் புலமைக்கு இழுக்கு என நினைக்கிறான். பல பழங்களை பற்றி அறிந்து உள்ளோம், இவன் இப்படி பேசுகிறானே. சரி, சுட்ட பழங்களையே போடு. மரத்தை உலுக்க நன்கு கனிந்த பழங்கள் காய்களும் விழ கனிந்திருந்த பழங்களை எடுத்து மணல் நீங்க ஊதினார். என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டான். கனிந்த பழங்களை சுட்ட பழம் என்றும் காய்களை சுடாத பழம் என்றும் சிறுவன் அறிவுடன் குறிப்பிட்டு உள்ளான். ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் தன்னை வென்று விட்டானே. வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு ஒரு பாடல் பாடினார். கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கும் நானும் பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவு துஞ்சாது என் கண். கருங்காலி கட்டை மிகவும் உறுதி. அதை எளிதில் பிளக்கக்கூடிய கோடரி வாழைத்தண்டை வெட்டும்போது சறுக்கும். அதுபோலவே நானும் எருமை மாடு மேய்க்கின்ற சிறுவனிடம் தோற்றுவிட்டேன். எனவே இரண்டு இரவுகள் எனக்கு தூக்கம் வராது. வருந்தினான் வருந்தினாள். தோற்றதற்கு கூட வருந்தவில்லை. ஆடு மாடு மேய்ப்பவனிடம் தோற்றது தாங்க முடியவில்லை ஔவைக்கு.
மன வருத்தம் போக்க சிறுவன் தன் உண்மையான உருவத்தை எடுக்க ஆறுமுகன் அங்கே காட்சி தந்தான். என் கர்வத்தை அடக்க ஆடு மாடு மேய்ப்பவன் போல வந்தான். மனம் தெளிந்து தமிழ் கடவுளை வணங்கினான். ஏன் முருகனாக வராமல் இப்படி வந்தான்? ஆடு மாடு மேய்ப்பவனிடமும் அறிவு இருக்கும். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்துவிட முடியாது. திருவிளையாடல் படத்தில் கூட ஹேமநாத பாகவதரை தோற்கடிக்க சிவன் விறகு வெட்டியாக வந்து திண்ணையில் அமர்ந்து பாட, அதை கேட்ட ஹேமநாதன் வெளியில் வந்து, இங்கு யார் பாடியது? தேவகானம் கேட்டதே. அப்படியா? தூக்கம் வராமல் உளறிக்கிட்டு இருந்தேன். பாணபத்திரர்கிட்ட பாட்டு கற்றுக்க சொன்னாங்க, எனக்கு வரலை. அங்கே கேட்ட பாட்டை எடுத்து விட்டேன் என்க அவன் இரவோடு இரவாக மதுரையை விட்டு ஓடுகிறான். கர்வம் பிடித்தவர்களை அடக்க இறைவனே சாதாரண மனிதன் தோற்றத்தில் வருகிறார். வள்ளுவரும் கூட உருவு கண்டு எல்லாமை கூடாது என்கிறார். இந்த கதை செவி வழி கதையா எதில் உள்ளது என தெரியாது. சிறு வயதில் கேட்டது. சிறுத்தொண்ட நாயனார் நாம் தான் நம் பிள்ளையை அறுத்து கறி சமைத்து போட்டோம், இதுபோல் யாரும் செய்ய மாட்டார்கள் என நினைத்தார். சிவன் ஒரு அடியவர் வேடத்தில் வந்து, வா நாம் இருவரும் ஒரு வீட்டிற்கு சென்று வருவோம் என கூறி ஒரு வீட்டிற்கு சென்றார்கள். அடியவர்கள் இருவருக்கும் சமையல் ஆகிக் கொண்டிருந்தது. அவள் பையன் சிறுதுண்டு தேங்காயை எடுத்து வாயில் வைக்க, அடியவர்கள் சாப்பிடும் முன்பு இப்படி செய்து விட்டாயே என அரிவாள் மனையால் அடிக்க அவன் இறக்க, பாயில் சுருட்டி வைத்து இருவருக்கும் உணவு படைக்க சிறுவனை அழைக்க சிவனின் அருளால் குழந்தை உயிர் பெற்றது. சிறுத்தொண்டரும் நம்மை விட இவர் பக்தியில் உயர்ந்தவர் என கண்டு கொண்டார். கர்வம் அகன்றது. மற்றும் இதுபோல ஒரு நிகழ்வு. ஆனால் இது இயற்கையாக நடந்துவிட்டது. அப்பூதி அடிகள் வீடு. அவருக்கு திருநாவுக்கரசர் பேரில் அளவற்ற அன்பு மற்றும் பக்தி. திருநாவுக்கரசருக்கு உணவு தயாராகிறது. மகன்கள் பெயரும் திருநாவுக்கரசு. இலை பறிக்கப் போகிறான் அவர் மகன். பாம்பு தீண்ட இறந்து விடுகிறான். அதை மறைத்து திருநாவுக்கரசருக்கு உணவிட திருநாவுக்கரசர் அவன் மகன் எங்கே? பாம்பு தீண்டியதை சொல்ல அவர் கோயிலுக்கு சென்று ஒன்று கொலாம் என்று தொடங்கும் பாடல் பாட சிறுவன் உயிர் பெற்றான். இது சந்திரன் தலமான திங்களூரில் நடந்தது. நாம் தான் பெரிய செயல் செய்துவிட்டோம் என்று எண்ணுவோம். இன்னொருவர் பெரிய செயல் செயற்கரிய செயல் தெரியும் வரை. ஒரு புலவர் படகில் ஏறுகிறார். படகோட்டியிடம் அவர் கற்ற புலமை விளையாடுகிறது. மகாபாரதம் தெரியுமா? தெரியாது சாமி. உன் வாழ்நாளில் கால் பாகம் இழந்தாய். இப்படியே ஒவ்வொரு நூலாக கேட்டு வர அவனும் எனக்கு படகோட்டத் தெரியும், நீச்சல் தெரியும் சாமி என்றான். ஒன்றும் தெரியாதா? முழுதும் உன் வாழ்நாள் இழந்தாய் என்க. சாமி, படகில் ஓட்டை விழுந்து விட்டது. படகு சிறிது நேரத்தில் தண்ணீரில் மூழ்கிவிடும். உங்களுக்கு நீந்த தெரியுமா? ஆய கலைகள் அறுபத்தி நான்கில் நீச்சல் கலையும் ஒன்றல்லவா? அவருக்கு நீச்சல் தெரியாது. அவன் நீந்தி கரை சேருகிறான். வாழ்நாள் இழந்தாய் என்றவர் தண்ணீரில் மூழ்கி இறந்தார்.
வடநாட்டில் கூட ஒரு கதையுண்டு. கிருஷ்ணதேவராயர் அரசவை கூடுகிறது. வித்யாசாகர் என்ற புலவர் வருகிறார். நான் பல நூல்களை கற்றவன். என்னோடு ஒருவர் வேண்டுமானாலும் வாதிடலாம். பலரும் சேர்ந்து வேண்டுமானாலும் வாதிடலாம். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் தெரியாவிட்டால் இந்நாடே எனக்கு அடிமை என்கிறார். தெனாலிராமனிடம் அவரை எதிர்த்து போட்டி போட சொல்கிறார் அரசர். மறுநாள் சபை கூடுகிறது. கையில் சிறு மூட்டையுடன் வருகிறார் தெனாலிராமன். இதில் ஒரு நூல் உள்ளது. இதன் பெயர் திலகாட்ட மகிட பந்தனம். இதிலிருந்துதான் உங்களை கேள்வி கேட்கப் போகிறேன் என்கிறான் தெனாலிராமன். இது அரிய பழஞ்சுவடி நூல் என்க, நீங்கள் முதலில் கேள்வி கேட்கிறீர்களா? நான் இந்த நூலிலிருந்து கேள்வி கேட்கட்டுமா? இல்லை நாளை போட்டியை வைத்துக் கொள்ளலாமா? இப்படி ஒரு நூல் பெயரை கேள்விப்பட்டது இல்லையே. சரி, நாளையே வைத்துக் கொள்ளலாம். மறுநாள் அரசவை கூட காவலன் அவர் இரவே ஊரை விட்டு ஓடிவிட்டதாக கூறுகிறான். அரசர் ஆவலுடன் அது என்ன நூல் என்று கேட்க, அதில் காய்ந்த எள் செடி, எருமையை கட்டும் கயிறு மட்டும் இருந்தது. அரசே, திலம் எள், காட்டம் காய்ந்த எள் செடி, மகிடம் எருமை, மகிட பந்தனம் எருமை மாட்டின் கழுத்தில் கட்டும் கயிறு என்றார். அரசர் அவனது அறிவை பாராட்டினார். முயல் ஆமை கதையில் கூட நான் வேகமாக ஓடக்கூடியவன், ஆமை ஜெயித்துவிட முடியாது என முயல் கர்வம் கொண்டு இடையில் தூங்கியதால் ஆமை வெற்றி பெற்றது. அர்ஜுனன் கர்வம். பாரத போர் முடிகிறது. பத்தொன்பதாம் நாள். அப்போது உள்ள பழக்கம், போரில் வென்ற மகாரதர்களுக்கும் மன்னர்களுக்கும் மாலை மரியாதை நடக்கும். போரில் பங்கேற்ற தேர்கள் வரிசையாக நிற்கும். தேரோட்டிகள் கீழே இறங்கி மண்டியிட்டு நிற்பார்கள். மன்னன் அல்லது மகாரதர்கள் கீழே இறங்கியதும் தேர்ப்பாகன் மன்னனை வணங்கி மாலையிட்டு வெற்றி கோஷம் எழுப்புவான். அதன் பிறகு போரில் வெற்றி தேடித்தந்த தேர்ப்பாகனுக்கு மன்னன் அல்லது மகாரதர்கள் பொன்னும் பொருளும் சன்மானமும் தந்து கௌரவிப்பார்கள். போர் முடிந்து பாண்டவர்களுக்கு இந்த விழா வெற்றி விழா ஏற்பாடு. ரதங்கள் வரிசையாக நிற்க முறைப்படி எல்லோருக்கும் நடக்க முதலில் தருமன், பின்பு பீமன், அடுத்து அர்ஜுனன். சாரதி பகவான் கிருஷ்ணன். பகவானே தன்னை வணங்கி பாராட்டப் போகிறான். தன்னை மறந்த நிலை, ஒரு இருமாப்பு, அந்த அற்புத தருணம். ஆனால் கண்ணன் தேரை விட்டு இறங்கவில்லை. அர்ஜுனன் திகைத்தான். பெருமையோ சிறுமையோ பாராது கடமையை நிறைவேற்ற கீதையில் தனக்கு உபதேசித்த கண்ணன் இப்போது ஏன் இப்படி இருக்கிறான் என நினைத்தான். அர்ஜுனனின் அறியாமை எண்ணி நகைத்தார் கண்ணர் கண்ணன். இந்த தேர் மட்டும் இந்த சடங்குக்கு விதிவிலக்கு. முதலில் நீ இறங்கு. கண்ணனின் வார்த்தையை மீற முடியுமா? கீழே இறங்கினான். தன் சகோதரர்களுக்கு கிடைத்த மரியாதை தனக்கு இல்லையே என ஒரு கணம் ஏக்கம். இதுதான் மனித மனத்தின் பலவீனம். அடுத்த வினாடி தேரிலிருந்து கண்ணன் இறங்க, தேர்க்கொடியில் இருந்த அனு அனுமனும் விலகி மறைய, அடுத்த நொடி தேர் தீப்பற்றி எரிய எல்லோரும் திகிலுடன் பார்க்க, இந்த யுத்தத்தில் எதிரிகள் அனைவரின் தாக்குதல்களும் உன் ரதத்தின் மீது குறிவைத்து தாக்கப்பட்டன. எய்த அஸ்திரம், ஏவிவிட்ட தீய மந்திரங்கள், அனுப்பிய தீய சக்திகள் அனைத்தும் தடுத்து யுத்தம் முடியும் வரை தேருக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றினேன். இப்போது புரிகிறதா? நான் முதலில் இறங்கியிருந்தால் நீ தீயில் சிக்கியிருப்பாய். இதை நான் அறிவேன். இப்போதும் உன்னை காப்பாற்ற இவ்வாறு செய்தேன். நான் உன்னை வணங்கி வாழ்த்தி நீ தரும் சன்மானத்தை பெற தயங்குவதாக நினைத்தாய். என் எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் உண்டு. உன்னை வணங்க சித்தமாயிருக்கிறேன் என்றார். அவர் கூறிய கடைசி வார்த்தைகள் அவன் காதில் விழவில்லை. வேரற்ற மரம் போல் கிடந்தான் கண்ணன் காலடியில். வாழ்க்கை எனும் ரதத்தில் கடவுளை சரணடைந்தால் இறுதி வரை துன்பம் தடை கடந்து பிறவிப்பிணியை கடக்க இறைவன் சாரதி போல் நம்மை நடத்தி செல்வார். கேள்வி இல்லாமல் சரணடைவோம். நன்றி, வணக்கம்.